Vannam Media வணக்கம். சரவணா காசுலேருந்து சரவணன் பேசுகிறேன். இது சரவணா காசு சென்னை ரெட்டேரி கொளத்தூர் கோயம்பேட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கு. இந்த வீடியோ முழுக்க முழுக்க நாங்கள் எதுக்கு போடுறோம் அப்படின்னா, நீங்கள் தெரிஞ்சுக்கணும், டீலர் அதிகமாக சொல்கிறாங்களா இல்லை கஸ்டமர் அதிகமாக சொல்கிறாங்களா, இது உங்களுக்கு புரிஞ்சதுக்காக தான் பத்து வண்டி டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டியை நான் உங்களுக்கு போட்டு விடுறேன். நீங்கள் வண்டியோட நம்பரு டைரக்ட் ஆர்சி ஓனர் நீங்கள் பேசி நேரம் என்னமோ அது முடிச்சுங்க. மெக்கானிக் கூப்பிடுவாங்க, செக் பண்ணுங்க, என்ன என்ன பண்ண பண்ணிக்கிறேன். ஆனால் எங்களுக்கு டீலருக்கு அந்த அளவுக்கு எங்களுக்கு பெருசான ப்ராஃபிட் நிற்கிறது இல்லை. அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். வந்து பாருங்க, மெகா எக்ஸல் வண்டி, டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி, டைரக்டாக பேசி டைரக்டாக முடிச்சுங்க. இந்த காய்கறி வேறு வண்டி தான் இது, மெகா எக்ஸல். டைரக்டாக அவர்கிட்ட பேசுங்க, அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட முடிச்சுங்க. மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், பதினெட்டு ரிஜிஸ்ட்ரேஷனு, எஃப்சி இன்சூரன்ஸ் பாரு, ஐம்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி தான். அவர்கிட்ட நேராக பேசுங்க. வேற வேணா வண்டி காய்கறி லோடு எல்லாமே இருக்கு. லோடு வச்சு தற்சமயம் வண்டி ஓடிட்டு இருக்காங்க. இதை விற்றுட்டு பெரிய வண்டி படா தோஸ்து புக் பண்ணிட்டாங்க. படா தோஸ்து வந்து ஒரு அஞ்சு நாள் வண்டி வந்துடும். அந்த அதுக்காக இந்த வண்டி விற்றுட்டு அவங்க படா தோஸ்து எடுக்கிறாங்க. மெக்கானிக் கூப்பிடுவாங்க, செக் பண்ணுங்க. ஆர்சி ஓனர் நேராக பேசுங்க. ஆர்சி ஓனர் நம்பர் வண்டியில் இருக்கு, காட்டுறோம் பாருங்க. நேராக பேசி நேராக முடிச்சுங்க. இது எதுக்கு இந்த வீடியோ அப்படின்னா, ஒரு ஒரு வண்டி என்ன ரேட்டு, கஸ்டமர் என்ன சொல்கிறாங்க, டீலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்ற விஷயம் நீங்கள் தெரிஞ்சதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோ கொண்டு போகிறோம். மெக்கானிக் கூப்பிட்டுனாங்க, செக் பண்ணுங்க. என்ன என்ன வேணா பண்ணி தரேன். டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது model, direct R C owner. Screen இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, ரேட் அவங்களோட பேசுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பத்து மாதம் எஃப்சி, ரெண்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. வண்டி கோல்டு, கோல்டு பேருக்கு ஏற்ற மாதிரி வண்டி அருமையான வண்டி. வண்டி தொட்டி, பாடி, இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டைரக்ட் ஆர்சி ஓனர் தான். நீங்கள் ஆர்சி ஓனர் நேராக பேசுங்க, ரேட் அவங்ககிட்ட பேசுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், பத்து மாதம் எஃப்சி, மூணு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, சென்சார் இல்லாத வண்டி, நாலு லட்ச ரூபா பட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கேட்குறீங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக இது நாலு லட்சம் லோன் கொடுப்பாங்க. ரேட்டு அவங்களுடைய டைரக்ட் ஆர்சி ஓனர் நீங்கள் பேசிங்க. சென்சார் இல்லாத வண்டி வாங்கணும், ஒரு பத்தொம்போது வாங்கணும்னா இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். வண்டி கம்மியான கிலோமீட்டர் தான் ஓடிருக்கு. நானே ஓட்டி பார்த்தா வண்டி அருமையான வண்டி. வண்டி எடுத்துங்க. ஸ்கிரீன் தர நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்க. மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னாலும் என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷனு, இருபது மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, டைரக்ட் ஆர்சி ஓனர்கிட்ட இருக்கு. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. டைரெக்டாக பேசி டைரெக்டாக முடிச்சிருங்க. ஒரு நாலு லட்ச ரூபா கிடைக்கும். நீங்கள் நேராக பேசுங்க. செட்டில்மெண்ட் எவ்வளோ இருக்கோ நீங்கள் பேங்க்கில் பார்த்து உங்களுக்கு லோன் வேணாலும் பண்ணித்தரேன். டைரக்ட் ஆர்சி ஓனர் இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு எட்டு வண்டி நம்ம டைரெக்டாக ஆர்சி ஓனர் விட்ட வண்டியை டைரக்ட் ஆர்சி ஓனர் நம்ம என்று சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் என்ன வேணா பண்ணித்தரேன். மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, பதினாலு மாதம் எஃப்சி, நாலு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ஒரே ஓனரு. வண்டி டைரக்ட் ஆர்சி ஓனர் தான். ரெண்டாவது ஓனர், ஆர்சி பேர் மாற்றலை. அவர் நம்பரே நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துறோம். நேராக பேசி நேராக முடிச்சுங்க.
உங்களுக்கு ஒரு லோன் வேணும், லோன் உங்களுக்கு பணம் இருந்துச்சுன்னா செட்டில் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு லோன் தேவை அப்படின்னா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி வந்து மெகா எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, குவாலிட்டியான வண்டி. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. டைரக்ட் ஆர்சி ஓனர்கிட்ட பேசிங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. டைரக்ட் ஆர்சி ஓனர்ன்றதால அவங்க என்ன ரேட்டு சொல்லுவான்னு தெரியாது. அவங்க கஷ்டத்துக்கு ஒரு பத்து ரூபா கம்மியாக கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இது வந்து டைரக்ட் ஆர்சி ஓனர் வண்டி தான். இன்னைக்கு ஒரு பத்து வண்டி போடுறோம். எல்லாமே நம்ம கிட்ட டைரக்ட் ஆர்சி ஓனர் வித்து கொடு நம்ம கிட்ட வந்த வண்டிங்க. அதே மாதிரி என்ன ரேட்டும் நீங்கள் பேசிங்க. டைரக்ட் ஆர்சி ஓனர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பதினாலு மாதம் எஃப்சி, நாலு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு. மெக்கானிக் கூட்டின்னு வாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு விவரம் என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாருங்க. சூப்பர் ஏசி ஒரு கம்பெனியில் ஓடி இருந்த வண்டி. அவர் வண்டி வாங்கினாரு, அவருக்கு வேற ஒரு வேலை கிடைச்சிருச்சு, ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சிச்சு அப்படின்றதால இந்த வண்டி நம்ம கிட்ட விற்க கொடுத்துருக்காரு. வண்டி ரிப்பேரோ ஃபால்ட்டோ எதுவும் கிடையாது. ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சதுனால இந்த வண்டியை சேல்ஸ் பண்ணி கொடுன்னு வண்டி கொடுத்துட்டு போயிட்டாரு. இது அந்த ஸ்கிரீன் தெரியல, டைரக்ட் ஆர்சி ஓனர் நீங்கள் கால் பண்ணுங்க. வண்டி ஆர்சி ஓனர் நம்பரும் நீங்கள் டூ காலோட செக் பண்ணீங்க. நாங்கள் டீலரு, நாங்கள் இந்த நம்பர் மாற்றுது அதை மாற்றுது நம்மளால எங்களுக்கு ஃபோன் ரெஸ்பான்ஸ் என்னால் பண்ண முடியல. அந்த ஒரு காரணத்துக்காக சரி நம்மளால ஃபோன் எடுக்க முடியல. நம்மகிட்ட வண்டி விட்டவங்களும் நிறைய பேர் வண்டி தேவைன்னு வரீங்க, நிறைய பேர் வண்டி விற்கணும்னு வரீங்க. எங்களால் அந்த அளவுக்கு ஃபோன் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல அப்படின்றதுக்காக அந்தந்த ஆர்சி ஓனர் நம்பரே நாங்கள் நேராக போட்டு விட்றோம். நேராக பேசி நீங்கள் நேராக முடிச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரு பதினேழு மாதம் எஃப்சி, அஞ்சு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டு, ரெண்டு ஓனரு, டைரக்ட் ஆர்சி ஓனர் பேசிங்க. அஞ்சு பத்து முன்ன பின்ன ரேட்டு பேசி நீங்களே முடிச்சிங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு தவிர என்ன பண்ண முடியும் பண்ணித்தரேன். உங்களுக்கு லோனு தேவை, நெட் கேஷா நேராக பேசி செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துங்க. லோன் ஏதாவது உதவி பண்ணணுமா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு லோன் பண்ணித்தரேன். என்னால் உங்களுக்கு என்ன பண்ண பண்ணித்தரேன், வந்து பாருங்க. இந்த வண்டியோட பழைய நண்பர் அவரு, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் பழக்கம். நான் டாடா மேஜிக் ஓட்ட காலத்துல அவர் எனக்கு பழக்கம். அவர் தான் அந்த வண்டி வாங்கினாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு model, F C insurance bar, L P G gas, petrol எல்லாமே இருக்குது. ஒரு ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. கிலோமீட்டரே ஓடலை. என்கிட்ட விற்று கொண்டு வந்திருக்காரு. அவரோட நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். அவர் கஷ்டத்துக்கு ரேட்டு என்னவோ முன்ன பின்னே நீங்கள் பேசி முடிச்சுங்க. ரேட்டு இவ்வளோ வரும் சார், அவர் எனக்கு தெரியாது, நான் சொல்ல முடியாது. ரேட்டு ஒரு பத்து ரூபா கம்மியாக வரது வாய்ப்பு இருக்குது, பத்து ரூபா சேர வாய்ப்பு இருக்குது. டைரக்ட் ஆர்சி நீங்களே பேசுங்க. வண்டி அவர் பேரில் தான் இருக்குது. ரெண்டாவது ஓனர் அவர் தான். அவர்கிட்ட பேசி நீங்கள் முடிச்சுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், எல்பிஜி, பெட்ரோல் எல்லாமே இருக்குது. கிலோமீட்டர் ஓடாத வண்டி. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் உங்களுக்கு என்ன பண்ண முடியும் பண்ணி தரேன், வந்து பாருங்க. மெகா எக்ஸல் ஃபுட்ரக் வேணுன்றவன் இந்த வண்டி ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஒரு கஸ்டமர் ஒருத்தர் புதுசாக வந்து கூண்டே ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து பாடி கேட்டிருக்காங்க. ரெண்டு சைடு ஓப்பன் இருக்குது. வண்டி அருமையான வண்டி. சீட்டு இன்டீரியர் எல்லாமே வந்து ஒரு car எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, இருபது மாதம் எஃப்சி, எட்டு மாதம் இன்சூரன்ஸு. ரேட் அந்த ஆர்சி உங்ககிட்ட கேட்டுங்க. ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பர்கிட்ட நீங்கள் பேசி ரேட் என்னமோ நீங்கள் முடிச்சிங்க. வண்டி அருமையான வண்டி. ஒரு லட்ச ரூபா கொடுத்து கூண்டு பாடி கட்டுறது, சீட்டு இன்டீரியர் பாடி எல்லாமே இருக்கும். ஃபுட்ரக் வேணுன்றவங்க அந்த வண்டி வரப்பிரசாதமாக இருக்கும். டைரக்ட் ஆர்சி உங்ககிட்ட நீங்கள் பேசி தெரிஞ்சுக்க.
என்னால் உங்களுக்கு வர என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நீங்க கஸ்டமரு, ஒரு டீலர் என்ன ரேட்டு வாங்குறாங்க என்ன ரேட்டு விற்கிறாங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறதுனால எனக்கு லாஸ் தான். டேட்டா நீங்கள் முடிச்சதுனால எங்களுக்கு எதுவும் கிடைக்காது. பரவாயில்ல, இந்த ஒரு பத்து வண்டியில் எங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சுங்க நாங்கள் என்ன ரேட்டு வாங்குறோம், என்ன ரேட்டு விற்கிறாங்க, ஒரு கஸ்டமர் என்ன ரேட்டு சொல்கிறாங்க, போகிறாங்க, வராங்கன்ற ரிசல்ட்டு உங்களுக்கு தெரியுன்றதுக்காக முழுக்க முழுக்க இந்த வீடியோ போடுறோம். இந்த பத்து வண்டியில் எங்களுக்கு எங்களுக்கு எதுவும் கிடைக்காது, பரவாயில்ல, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ போடுறோம். எல்லாம் டேரக்ட் ஆர்சி ஓனரை ஒரு பத்து வண்டி போட்டிருக்கேன். நாங்கள் நீங்கள் நினச்சிருக்கீங்க ஒரு வண்டி சொல்கிறோம் மெகா எக்ஸல், இப்போ நாங்கள் இந்த வண்டி வந்து ஒரு மூன்றரை சொல்கிறோம், ஒரு மூணே கால் ரூபா மூணு ரூபா சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் என்ன நினச்சிருக்கீங்க, வண்டி வாங்கினதுக்கப்புறம் கோல்டு என்ன ரேட்டு வாங்குறாங்க, இல்லை மெகா எக்ஸல் வாங்குறாங்க, போலோ என்ன வாங்குறாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் எங்கள் ரேட்டே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எங்கள் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, எங்கள் டீலோட கஷ்டம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் ஒரு பத்து வண்டி நான் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன். இது என்ன ரேட்டு நீங்களே தெரிஞ்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. அக்காண்டி கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் ஒரு என்ன பண்ண பண்ணி தரேன், வந்து பாரு. தோஸ்து அஞ்சு போல்ட்டு வண்டி வேணுன்றவங்க வாங்க. இந்த வண்டி ஒரு உங்களுக்கு வரப்பிரசாதமா இருக்கும். மொத்தம் ஒரு பதினஞ்சு வண்டி கம்பெனியில் இருக்கு, ஒரு வண்டி மட்டும் தான் இங்கே இருக்கு. அந்த கம்பெனியில வந்து பெரிய வண்டி வேணும், லெவன் not nine வேணும், பெரிய பெரிய லாரி எடுக்கிறதுனால ஒரு பதினஞ்சு வண்டியை சேல்ஸ் பண்றாங்க. அந்த பதினஞ்சு வண்டி ஒரே ஒரு ஆர்சி ஓனர் பேர் தான் இருக்கு. அந்த நம்பரை நான் ஸ்கிரீன்ல போடுறேன், நேரா பேசி நேரா முடிச்சுங்க. உங்களுக்கு உங்களுக்கு டைரக்டா செட்டில்மெண்ட் பண்ற மாதிரி தான் நேரா பேசி நேரா முடிச்சுங்க. உங்களுக்கு லோனு தேவை அப்படின்னாக்கா எங்கிட்ட வாங்க, உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துறேன். இங்க நிக்கிற அவர்கிட்ட வந்து ஒரு பதினஞ்சு வாகனம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு ஆறு வண்டி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஒரு ஒன்பது வண்டி இருக்கு. மொத்தம் ஒரு பதினஞ்சு வண்டி அவர்கிட்ட இருக்கு. அந்த பதினஞ்சு வண்டியும் சேல்ஸ் பண்ணி கொண்டு செவனா காசுல வந்திருக்காங்க. அதனால டைரக்ட் ஆர்சி ஓனர் நம்பரே நான் உங்களுக்கு ஸ்கிரீனில் கொடுத்துறேன். மொத்தம் ஒரு பதினஞ்சு வண்டி இருக்கு. அந்த உங்களுக்கு ரேட்டை பத்தி என்ன தெரியும்னா அவரோட இதுக்கு ஒரு அஞ்சு பத்து கம்மியோடு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. நேராக பேசி நேராக முடிச்சுங்க. மெக்கானிக் கூட்டினாங்க, செக் பண்ணுங்க. என்னால் ஒரு என்ன வேணா பண்ணி தரேன், வந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், பத்தொன்பது மாசம் எஃப்சி, ஏழு மாசம் இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு. செக் பண்ணுங்க, நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துங்க. இப்போ அஞ்சு போல்ட் வண்டி வேணும், பூண்டு வண்டி வேணும், நேராக வாங்க. அதே மாதிரி அதில் ஸ்கிரீன் தெரிய நம்பரை கால் பண்ணுங்க. என்னால் அவங்களுக்கு விவரம் என்ன வேணா பண்ணி தரேன். அஞ்சு போல்ட் வண்டி வேணுன்றவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்கும். மொத்தம் அஞ்சு வண்டி இருக்கு, ஒரு வண்டி இங்க இருக்கு, மிச்சம் நாலு வண்டி கம்பெனியில் இருக்கு.